ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அந்த உடற்காயங்கள் அல்லது புண்கள் என்ற இந்த ரெண்டாவது வீடியோவுக்கு நாங்கள் அஹ், பார்ப்போம். இப்போ நாங்கள் அதில் வந்து மெயினாக வந்து நாங்கள் அஹ், பார்க்க போகிறோம் என்னத்தை பற்றின்னு சொன்னால், காயங்கள் வந்து ஏன் மாறாமல் இருக்குது. அதாவது இப்போ நார்மலாக வந்து சில காயங்கள் வந்து நார்மலாகவே சொல்கிற தவணைக்கு அல்லது ஒரு ஒரு சத்திர சிகிச்சை அல்லது ஏதாவது அஹ், என்னவாவது ஒரு விஷயத்தில் நாங்கள் சொல் சொல்ற ஆல்ரெடி விளங்கப்படுத்தினாங்க, பல்வேறு காரணங்களால் வந்து காயங்கள் வரலாம்ண்டு. அந்த காயங்கள் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கும். இப்போ அதில் பற்றின ஒரு அறிவு இருந்தால் நாங்கள் வந்து அந்த அந்த காயங்களை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இலகுவாக இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு ஒரு காரணங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு காயம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது நார்மலாக வந்து ஒரு பதினாலு நாளைக்கு மேலேயும் அந்த காயம் வந்து மாறாமல் இருக்குதுன்னு சொன்னால், அதாவது ஒரு சத்திர சிகிச்சைக்கு பிறகான காயம் இல்லை, சில நேரம் ஒரு பெரிய காயமாக இருந்தால் சில நேரம் அது நார்மலாக மாறுற காயமாக இருந்தாலும் கொஞ்சம் நீண்ட காலம் எடுக்குவேன்னு சொன்னால் அது முழுக்க தோலால் நிரவி வந்து வர வேணும். அப்போ அதை அந்த எதிர்பார்க்கப்பட்ட காலத்திலும் பார்க்க நீண்ட காலத்துக்கு ஒரு புண் வந்து மாறாமல் இருக்குமென்னு சொன்னால் அதுக்கு சில காரணங்கள் இருக்கும். முதலாவது வந்து கிருமி தொற்று. அதாவது ஒரு காயத்தில் வந்து கிருமி தொற்று ஏற்பட்டதுன்னு சொன்னால் அந்த கிருமிகளின் தாக்கத்தால் வந்து அந்த புண் அந்த காயம் வந்து மாறுறதுக்கு வந்து அஹ், காலம் வந்து எடுக்கும். இப்போ நாங்கள் அதை என்னென்னு கண்டுபிடிக்கிறது, இந்த இந்த ப- காயத்தில் வந்து கிருமி தொற்று இருக்குன்னு சொல்லி. இப்போ கிருமி தொற்று இருக்குமென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அஹ், சிதல் அல்ல சீழ் வந்து வடியும். அதாவது மஞ்சள் கலராக இருக்கலாம், சில நேரம் பச்சை அல்லது அஹ், ம- வேறு நிறத்தில் வந்து, அதாவது அஹ், சிதல் சிதல் என்று சொல்கிறது என்னென்னு சொன்னால், இல்லை சிகிலன்னு சொல்கிறது என்னென்னு சொன்னால், எங்களோட உடம்புல இருக்கிற வெண்குருதி சி- சிறுதுணுக்கிகள் வந்து அந்த கிருமிகளுக்கு எதிராக வந்து போரிடும் பொழுது அவை வந்து அந்த கிருமிகளும் அந்த வெண்குரு வெண்குருதி சிறுதுணிக்கை மற்ற எங்களோட உடல்ல இருந்து வர்ற பதார்த்தங்கள் சேர்ந்து தான் வந்து எங்களுக்கு வந்து இந்த சீலாக வந்து வரும். அப்போ அது கிருமி தொட்டால் வர்ற ஸ்- சீழ் வந்து ஒரு மணம் இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த மணத்தில் கண்டுபிடிக்கலாம். அதாவது அதாவது புண் வந்து கொஞ்சம் கிருமியாக தொற்று ஏற்படைக்கல வந்து அந்த சிதல் வரும். இப்போ அதில் வந்து மணம் இருக்கும். மற்றது வந்து இந்த புண் இந்த அடிப்பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த மஞ்சளாக சவ்வு மாதிரி ஒட்டி இருக்கும். அப்போ அப்படி இருக்க எங்களுக்கு தெரியும் அதில் கிருமி இருக்குன்னு சொல்லி. அதை விட அந்த புண்ணை சுற்றி இருக்கிற அந்த சாதாரண தோலும் கூட சிவப்பாக இருக்கும். மற்றது அந்த நோ- நோயாளிக்கு வந்து அவர் வந்து இங்கு காய்ச்சல் இருக்கும். காய்ச்சல் எப்படின்னு சொன்னால், அதாவது ஸ்விங்கிங் ஃபீவர்னு சொல்கிறது. காய்ச்சல் கூடி குறைஞ்சு கூடி குறைஞ்சு, அதாவது திடீரென்று குளிர் நடுக்கத்தோட காய்ச்சல் வரும். இப்போ இது கொஞ்சம் செட்டில் ஆகும். இப்போ திருப்பி குளிர் நடுக்கத்தோட காய்ச்சல் வரும். என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு காலம் வந்து அந்த கிருமிகள் வந்து எங்களோட அந்த புண்ணில் வந்து ப்ரெஷர் கூட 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 அந்த ஒரு நேரத்தில் என்ன செய்யும்னு சொன்னால் அந்த கிருமிகள் வந்து எங்களை இரத்த குழாய்க்குள்ளே போகும். அப்போ போய்க்குள்ளே வந்து காய்ச்சல் டக்குன்னு கூடும். இப்போ இந்த திருப்பி அந்த ப்ரெஷர் குறைஞ்சோன்னே கிருமி போகிற அளவு குறைஞ்சோன்னே திருப்பி கொஞ்சம் குறையும். இப்போ திருப்பி ப்ரெஷர் பில்டப் பண்ணால் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி ஃபீவர் வரும், காய்ச்சல் வரும். இப்போ அப்படி காய்ச்சல் இருக்கும். மற்றது வந்து அவைக்கு சரியான நோவாக இருக்கும் அந்த புண்ணு. என்னென்னு சொன்னால் அதில் வந்து இந்த கிருமி தொற்றால் வந்து அந்த நரம்புகளில் வந்து, அதாவது இந்த கிருமி தொற்று நடக்க அந்த கிருமிகள் வந்து சுவாசிக்க, அதாவது உங்களோட புண்ணை சுற்றி வந்து அசிட் வந்து ஃபார்ம் பண்ணும் அமிலம். அந்த அமிலம் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அந்த நரம்பு முனைகளை வந்து தூண்டி வந்து எங்களுக்கு கூடுதலான நோவு இருக்கும் அந்த புண்ணை சுற்றி. அதை விட இப்போ சில நேரங்களில் இப்போ நீங்கள் சொல்லி இப்போ பார்த்துருப்பீங்க, அந்த பபுள் ரெப்பை வந்து அமர்த்தேக்க அந்த ஒரு விதமான ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். அது மாதிரி ஃபீலிங் வந்து அந்த புண்ணுலையோ இல்லை புண்ணை சுற்றியோ வந்ததுன்னு சொன்னால் கூடுதலாக கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அப்படியான கிருமிகள் வந்து மிகவும் விரைவாக பரவக்கூடியதும் வந்து ஆபத்தை வந்து விளைவிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்போ அப்படியான ஒரு நிலையில் வந்து நாங்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேணும். அப்போ இப்படியான அறிகுறிகள் இருக்குன்னு சொன்னால் அந்த அந்த புண்ணில் வந்து ஒரு கிருமி தொற்று ஏற்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். அப்படி கிருமி தொற்று இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் வைத்தியர்கிட்ட நாடி என்ன செய்ய வேணுமென்னு சொன்னால் அதுக்குரிய அவையல் வந்து அந்த புண்ணுல இருந்து கொஞ்சம் எடுத்து வந்து இப்போ பரீட்சைக்கு அனுப்பி அதை என்ன கிருமி இருக்குன்னு பார்க்க அனுப்பி போட்டு ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ண வேணும். மற்றும்படி இப்படியான ஒரு அறிகுறியும் இல்லை என்று சொன்னால் ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறதால புண் வந்து ஒரு நாளும் மாறையில்லை. அனே அநேகமான என்ன செய்கிறேன்னு சொன்னால் சும்மா சாதாரணமாக ஒரு கிருமி தொற்று இல்லாத புண் இருந்தாலும் டாக்டர் ஆன்டிபயோட்டிக் தாங்கன்னு சொல்கிறது. அப்போ அப்படி வந்து நீங்கள் ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறதால வந்து புண் வந்து மாற போகிறது இல்லை. அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் வந்து புண் மாறுறதுக்கு வந்து அவற்றை போஷண நிலைமை, அதாவது உடம்பில் உள்ள புரதத்தின் அளவு. அதில் வந்து நாங்கள் செக் பண்ணலாம். வந்து பிளட்டில் வந்து அல்புமின், அந்த அல்புமின் அளவு வந்து குறைவாக இருக்கும் என்று சொன்னால் அவன் உடம்பு வந்து இப்போ புண் மாறுறேன்னு சொன்னால் வேறு புது கலங்கள் உருவாகும். நம்ம புது கலங்கள் உருவாகிறதுக்கு புரதம் தேவை. அப்போ அந்த அல்புமின் அளவு குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து புண் வந்து மாறுறது வந்து ஸ்லோவாக இருக்கும். அதை விட இன்னொரு காரணம் வந்து இந்த ஹீமோக்ளோபின் அளவு, அதாவது கொஞ்சம் ஆட்பே வெளிரி போயிருப்பினம் அந்த அதாவது ஹீமோக்ளோபின் குறைவாக இருந்ததுன்னு சொன்னால், ஹீமோக்ளோபின் என்னத்துக்கு முக்கியம் என்று சொன்னால் ஆக்சிஜன், அதாவது எங்களோட உடம்புல உள்ள எங்களோட காற்றுல இருந்து ஆக்சிஜனை எடுத்து எங்களோட உடம்புக்கு கொடுக்கணும். உடம்புக்கு கொடுத்தா தான் உடம்புல வந்து எல்லா செயற்பாடுகளுக்கும் தேவையான வந்து சக்தி வந்து கிடைக்கும். அதாவது ஈவன் பாக்டீரியாவோட போராடுறதுக்கும் மற்றது வந்து புதிய கலங்களை உருவாக்குறதுக்கும் எல்லாத்துக்கும் வந்து ஆக்சிஜன் தேவை. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து அனீமியா என்று சொல்கிறது அல்லது குருதிச்சோகை இருக்கும் என்று சொன்னால் அவற்றை வந்து புண் மாறுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். அப்போ ஒரு புண்ணோட ஒரு நோயாளி வரைக்கும் இப்படி எல்லா விஷயங்களையும் பார்க்கணும். ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து, அல்லது அவருக்கு வந்து கொஞ்சம் வெளிரின மாதிரி இருக்கிறாரா, அனீமியா தன்மை இருக்குதா, அவற்றை புரோட்டீன் என்ன மாதிரி இருக்குது, மற்றது அதில் அது அதாவது கிருமி தொற்றுக்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்குதா, மற்றது குருதியோட்டம். அப்போ அந்த புண் ஏற்படுற இடத்துல வந்து அவற்றை இரத்த ஓட்டம் எப்படி இருக்குது. அப்போ நீங்கள் கையிலேயோ அல்லது கால்லேயோ வந்து கிருமி இப்போ ஒரு புண்ணொன்று இருக்குமென்று சொன்னால் அந்த காலில் உள்ள அந்த இது பல்ஸ், அதாவது நாடி துடிப்பு வந்து நல்லா இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க பார்க்க வேணும். உண்மையாக ஒரு டாக்டர் வந்து அதை செக் பண்ணி பார்க்க வேணும். அப்படி பார்க்கல அவை அதில் உள்ள நாடி துடிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா, சில நேரம் இல்லாமல் இருந்ததுன்னு சொன்னால் அதுக்குரிய பரிசோதனைகளை வந்து செய்து பார்க்கணும். என்னென்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் சோதித்து பார்க்காமல் அவருக்கு ரத்தோட்டம் வந்து அந்த காலில் குறைவாக இருந்தால் நீங்கள் என்ன தான் மருந்து கட்டினாலும் வந்து புண் வந்து ஒரு நாளும் மாற போகிற சொன்னால் அந்த புண்ணுக்கு தேவையான போசனைகளோ அல்லது புண்ணுக்கு எதிராக சண்டை பிடிக்கிறதுக்குரிய எங்களோட வெண்குருதி சிறுதுணுக்கிகளோ அல்லது இவன் வந்து கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்கோ கூட அங்கே போய் வந்து கிருமி அட்டாக் பண்ணுறதுக்கு ரத்தோட்டம் வேணும். இப்போ ரத்தோட்டம் இல்லாட்டிக்கு வந்து அந்த புண் வந்து மாறாது. அப்புறம் உண்மையான ஒரு டாக்டர்ன்னு சொன்னால் காலில் புண் இருந்தால் காலில் உள்ள நாடிகளை பரிசோதித்து பார்த்து அந்த நாடியில் வந்து ரத்தோட்டம் குறைவாக இருந்துன்னு சொன்னால் அதுக்குரிய பரிசோதனைகளை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து அப்போ அப்படி தச்சமயம் அதுலேயும் ரத்தோட்டம் குறைவுன்னு சொல்லி வந்தால் அந்த ரத்தம் சம்மந்தமான சத்திர சிகிச்சை நிபுணர்கிட்ட அனுப்பி அதை வந்து திருத்தலாமான்னு பார்க்கணும். சில நேரம் அந்த இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகளை வந்து கிளியர் பண்ணினா புண் மாறிடும். இப்போ அதால் வந்து தேவையில்லாமல் காலை அகற்றுற அந்த நிலைகள் வந்து ஏற்படுறது வந்து தவிர்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இது வந்து தெரியாமல் சில பேர் என்ன செய்யணும்னா திருப்பி திருப்பி மருந்து கட்டி கொண்டு இருப்பினோம். ஆனால் அந்த காலுக்கு ரத்தோட்டம் இல்லாதலே என்னதான் மருந்து கட்டினாலும் வந்து புண் வந்து மாற போகிற. அப்போ அது முக்கியம், அந்த ரத்தோட்டம் என்ன மாதிரி இருக்குது என்றதை வந்து செக் பண்ண வேணும். மற்றது இது காலில் உள்ள உணர்ச்சிகளையும் செக் பண்ணணும். இப்போ சில நேரம் காலில் வந்து அந்த இப்போ டயபெட்டிக் இருக்கிறார்கள் அல்லது ஏதாவது ஸ்ட்ரோக் அல்லது என்னத்தாலையும் காலில் வந்து அந்த உணர்ச்சிகள் இல்லாமல் இருக்குமென்று சொன்னால் அவைக்கு காலில் புண் ஒன்று இருக்கைக்குள்ள அந்த புண் வந்து தட்டுப்படைக்க அந்த நோய் வந்து விளங்காது. அப்போ அதை அடிக்கடி என்ன செய்யுமென்னு சொன்னால் அந்த புண் வந்து எங்கேயாவது தட்டுப்பட்டு தட்டுப்பட்டு மாறுற புண் திருப்பி திருப்பி காயங்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். அப்போ அப்படி நடந்துன்னு சொன்னால் அவைக்கு என்ன செய்யாது, புண் வந்து மாறுறது வந்து கொஞ்சம் லேட்டாகும். அப்போ அதுகளையும் வந்து ஒரு வைத்தியர் வந்து பரிசோதித்து பார்க்க வேணும். மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் இப்போ புண் வந்து இப்போ ஒரு இருக்கிற இடம், இப்போ உதாரணமாக இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு பொய்க்கால் போட்டிருக்காருன்னு சொன்னால் அந்த பொய்க்கால் வந்து ஒரு இடத்துல அண்டி கொண்டு இருக்குதுன்னு சொன்னால் அதில் அந்த இடத்துல புண் வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு என்ன செய்யணும் முடியுதுன்னா அந்த காலை எடுத்து போட்டு அந்த புண் மாறும் மட்டும் அந்த இடத்துக்கு அந்த ப்ரெஷர் இல்லாமல் வந்து ரெஸ்ட் கொடுக்க வேணும். அல்லது ஒரு கைக்கு வந்து ஒரு முறிஞ்ச ஒரு ஆளுக்கு ஒரு எலும்பு வந்து ஒரு கூர் மாதிரி நீட்டிக்கொண்டு நிற்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல வந்து புண் வந்து மாறாது. அப்போ அப்படியான ஏதாவது இருக்குமென்று சொன்னால் நாங்கள் அதில் வந்து நீங்கள் வைத்தியர்கிட்ட காட்டினா அவையில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா இல்லை செக் பண்ணி பார்த்து ஓகே அந்த என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்து அதை சார்ட் அவுட் பண்ணினா தான் வந்து அந்த புண் வந்து மாறக்கூடியதாக இருக்கும். அதை விட இப்போ சில நேரம் இப்போ எப்படி இரத்த இரத்தோட்டம் அந்த இடத்துக்கு குறைவாக இருக் இருக்கிறதால புண் மாறாமல் இருக்கும். அதே மாதிரி இப்போ வெரிகோஸ் வெயின் மாதிரி, அதாவது வெரிகோஸ் வெயின்ன்றது இந்த எங்களை உடம்புக்கு நல்ல ரத்தத்தை கொடுத்துட்டு திருப்பி கூடாத ரத்தத்தை திருப்பி ஹார்ட்டுக்கு கொண்டு போகணும். அந்த கொண்டு போகிற அந்த இரத்த குழாய்களில் வந்து ஏதாவது வேல்வில் வந்து பிளாக் இருந்ததுன்னு சொன்னால் அந்த வெரிகோஸ் வெயின் மாதிரி காலில் வந்து உங்களுக்கு தெரியும் நரம்புகள் வந்து புடைச்சிருக்கும். அப்படி வந்து இந்த கூடாத ரத்தம் வந்து தேங்கி நின்றாலும் அது என்ன செய்யும்னு சொன்னால் புண் மாறுறதை பாதிக்கும். என்னென்னு சொன்னால் அந்த கூடாத ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனும் இல்லை போஷணையும் இல்லை. அப்போ அது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் அந்த புண்ணுக்கு நல்ல ரத்தம் வாரதையும் தடுக்கும். அதே நேரம் அந்த கூடாத ரத்தம் தேங்கி வந்து அந்த உங்களோட உடற்எதிர்ப்பு சக்தியையும் வந்து குறைக்கும். அப்போ மீன் வெரிகோஸ் வெயின் இருக்குமென்று சொன்னால் சில நேரம் அதாவது வந்து அதுக்குரிய சிகிச்சையை செய்யாட்டி சில நேரம் வந்து புண் மாறுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வேறு விதமான மருந்து கட்டுற முறைகள் இருக்குது. வந்து அதை வந்து சாதாரணமான மருந்து கட்டுற முறைகளை பாவிச்சா வந்து அது மாறாது. அதை விட இன்னொரு முக்கியமானது, இப்போ நீங்கள் சரியான அனுபவம் இல்லாத ஆட்கள்கிட்ட வந்து நீங்கள் மருந்து கட்டிக்கல அவைகள் வந்து என்ன செய்வினம் என்று சொன்னால் அந்த புண்ணை வந்து ஒரு மாறிக்கொண்ட புண்ணையும் திருப்பி திருப்பி இறுக்கி தேய்ச்சி உறைஞ்சி மருந்து கட்டினா அது என்ன செய்யும் என்று சொன்னால் அந்த புண் வந்து அதாவது மெல்லிசாக தோல் வளர்ந்து கொண்டு வருது. அதை நீங்கள் உறைஞ்சி விட்டீங்கன்னு சொன்னால் திருப்பி அது தோல் வளரணும். அப்போ அதால் சில நேரம் லேட் ஆகும். அதை விட இப்போ ஸ்ப்ரிட் மற்றது இந்த இதுகள் போட்டு அந்த அதாவது இந்த உடல் கலங்களை வந்து அழிக்கக்கூடிய பதார்த்தங்களை போட்டு என்ன செய்யணும், கூட ஸ்ப்ரிட்டை போட்டு உறைஞ்சி வினோம். அப்போ கூட இறுக்கி உறைஞ்சினா அது என்ன நடக்கும்னு சொன்னால் அதை மாறிக்கொண்டு வர புண் திருப்பி திருப்பி நீங்கள் புண்ணை மாற விடாமல் செய்து கொண்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி சில நேரம் பெரிய ஒரு ஆழமான ஒரு புண்ணுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ தொடக்கத்தில் வந்து அதை பேக் பண்ணுவீங்க. அதாவது உள்ளுக்க வந்து ஒரு கோஸோ இல்லை அதுக்குரிய ஒரு ஆல்ஜினேட்டுன்னு சொல்கிறது அல்லது ஏதாவது ஒன்றை வச்சு பேக் பண்ணி விடுவினோம். அப்போ அது தொடக்கத்தில் வந்து அது பிரியோசனமாக இருக்குமேன்னு சொன்னால் அது வந்து அந்த சிதல்கள் தண்ணிகள் அதில் எல்லாம் முறிஞ்சும். ஆனால் ஒரு நிலையில் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த புண் வந்து கொஞ்சம் சிவப்பாக வந்து கொஞ்சம் க்ளீன் ஆகிக்கல. நீங்கள் திருப்பி திருப்பி இறுக்கமாக வந்து பேக்க அடைஞ்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து அந்த வளர்ந்து வாரதுக்கு அதுக்கு இடம் இல்லாமல் போயிடும். அப்போ அதால் வந்து லேட் ஆகும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு மெல்லிச சாடையான ஒரு ஒரு இறுக்கம் இல்லாமல் ஒரு லூஸாக தான் பெக்க போட வேணும். அல்லது சில நேரம் அகலும் தேவையில்லைன்னு சொன்னால் பெக்க போடாமலும் விடலாம். சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னால் இறுக்கி இறுக்கி அந்த அந்த புண் பெரிய ஓட்டையாக இருந்தால் அந்த ஓட்டைக்குள்ளே அடைஞ்சு அடைஞ்சு விட்டுச்சுனோம்னு சொன்னால் அது வந்து அந்த சிதலை வந்து வெளியில் வர விடாது. அப்போ அதை இப்போ உள்ளுக்கு திருப்பி சேர்ந்தோன்னா அப்போ அவளுக்கு இருக்கிற பாக்டீரியாவுக்கு வந்து அது நல்ல வசதியாக போயிடும் கிருமியை வளர்கிறதுக்கு. மற்ற நீங்கள் கொடுக்குற அந்த இறுக்கமாக அடையக்க அந்த ப்ரெஷரால், அந்த கொடுக்குற அந்த ப்ரெஷரால் அந்த புண்ணை சுற்றி இருக்கிற கலங்களுக்கு ரத்தோட்டமும் வந்து பாதிக்கப்பட்டு அந்த புண் வந்து மாறுற தன்மை வந்து குறைஞ்சு போகும். அப்போ இப்படியான விஷயங்கள். அதை விட சில நேரம் ஒரு புண் வந்து இப்போ இப்படி எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க, ஆனால் எல்லாமே ஓகேயாக இருக்குது, அப்படி இருந்தும் வந்து ஒரு புண் மாற இல்லை, இந்த புண் வந்து கொஞ்சம் பெருத்து கொண்டு போகிற மாதிரி இருக்குது, அந்த விளிம்புகள் வந்து கொஞ்சம் உயர்ந்து அல்லது கொஞ்சம் வளர்ந்து வர மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் சில நேரங்களில் நாங்கள் புண்ணை நினச்சி மருந்து கட்டி கொண்டு இருப்போம். ஆனால் அது வந்து ஒரு கேன்சராக கூட இருக்கலாம். இப்போ சில நேரம் வந்து அப்போ அப்படியான ஒரு புண் வந்து மாறாமல் இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு கேன்சராக இருக்கிறதுக்கு கூடிய சந்தர்ப்பங்கள் கூட இருக்குது. அப்படின்னு சொன்னால் நீங்கள் வைத்தியர்கிட்ட காட்டினா அவியல் அதுலேருந்து சில துண்டுகளை எடுத்து வந்து பரீட்சணைக்கு ப பரீட்சைக்கு வந்து அனுப்பி சோதித்து பார்ப்பினோம். அப்போ இதுகள் தான் வந்து பொதுவாக வந்து ஒரு புண் ஏன் மாறாமல் இருக்குது ரெண்டதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம். அப்போ சில நேரம் ஒரு புண் வந்து சாதாரணமாக மாற வேண்டிய புண் வந்து மாறாமல் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வைத்தியர்கிட்ட நாட வேணும். அந்த வைத்தியர் வந்து இவ்வளோ விஷயங்களையும் வந்து உங்களில் சோதித்து பார்க்க வேணும். இப்போ சோதித்து பார்த்து அதுக்குரிய பரீட்சைகளை ப ப பரீட்சணைகளுக்கு வந்து செய்து அதுக்குரிய சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா எந்த வகையான புண்ணையும் வந்து மாற்றலாம். அப்போ சில நேரங்களில் சத்திர சிகிச்சைக்கு அடுத்து கூடத்துக்கு அடுத்து புண்ணை வந்து துப்புரவு பண்ண வேண்டியிருக்கும். அது சாதாரணமாக புண்ணு மருந்து கட்டுவதால் மட்டும் வந்து மாறாது. சரிதானே? அப்போ நாங்கள் இதில் இன்றைக்கு வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்த்துருக்கிறோம்னு சொன்னால், ஒரு புண் வந்து ஏன் மாறாமல் இருக்குது, அதுக்குரிய காரணங்கள் என்ன என்று சொன்ன ஒரு விளக்கத்தை தர்றதுக்குரிய வீடியோவாக இருக்குது. நீங்கள் உங்களோட கொமெண்ட்டில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கொமெண்ட்டில் நீங்கள் ஏதாவது கேள்விகள் கேட்டால் நான் அதுக்கும் ஒரு நாள் ஒதுக்கலாம் அந்த கேள்விகளுக்கெல்லாம் விட சொல்கிறதுக்கு. ஆனபடியாக நீங்கள் இந்த இதை பார்த்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து இதே மாதிரி இந்த விஷயங்களை வந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.